வாழ்க்கையில் நம் நேரத்தை எப்படி பயன்படுத்துவது, இந்த குழப்பத்தில் தான் எல்லாமே இருக்கிறோம். நேரத்தை தவற விடுகின்றவர்கள் எவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நம்ம சொல்கிறோம். 8 மணி நேரத்தை நம்ம சரியாக வேலைகளை பயன்படுத்துகிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல வந்து அந்த 8 மணி நேரத்தில் சம்மதம் இல்லாத சில விஷயத்தை பண்ணி அந்த நேரத்தில் இழந்துடுறோம். ஒரு 8 மணி நேரம் பிள்ளைகள் தூங்குறாங்க, நம்ம தூங்குறோம் அப்படின்னா அந்த 8 மணி நேரம் தூங்குறோம்னு பார்த்தீங்கன்னா சரியாக தூங்குவதும் இல்லை. யாரும் ஒரு 9 மணிக்கு போய் படுக்கிறது இல்லை. 11, 12, 1, 2 இப்படி சின்ன பசங்களிலிருந்து பெரியவங்க வரையும் இப்படி தான் ஆயிடுச்சு. நமக்கு ஒரு 11 மணிக்கு நம்ம மூளையில் வந்து மெலட்டோனியம் அப்படின்ற ஒரு திரவம் சுரக்கணும். ஆனால் அது எத்தனை பேருக்கு சுரக்கும், இல்லை எதிர்காலத்து சுரக்கமானே தெரியல. அதற்கு இன்றைக்கி டேப்லெட்டு, சாக்லேட்டு இப்படி வாங்கி அதை சாப்பிட்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால் வரக்கூடிய விஷயம் என்ன, நம் உடல் பாதிப்படையும். இப்போ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன். இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு இந்த விரலுக்கும் இந்த கண்களுக்கு மட்டும்தான் நம்ம அதிகமான நேரத்தை கொடுக்குறோம். இந்த கண்கள் எப்பொழுதும் வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்னங்க ஆகுது, இந்த கண்கள் புலி விழுந்து போயிடுங்க. இப்படி தேவையில்லாத இந்த விஷயத்தை நாம் பயன்படுத்துவதை விட்டுவிட்டு நமக்கு இருக்கக்கூடிய அந்த நேரம் அதை நம்ம சரியாக முறையாக பயன்படுத்த கற்றுக்கணும்.